சித்தன்னவாசல் ஓவியங்களானது தென்னிந்தியாவில் மதுரைக்கு அருகில் உள்ளது. இங்கு பழங்காலத்தில் தோன்றிய சமணச்சுவர் ஓவியங்களை காணலாம். இவை அஜந்தா குகையிலுள்ள ஓவியங்கள் போலவே காட்சியளிப்பது மேலும் ஆச்சரியமானது. மதுரையைச் சேர்ந்த இளங்கோதமணர் என்ற சமண ஆசிரியர் கிபி 9ஆம் நூற்றாண்டளவில் இதனை கட்டியதாக சித்தன்னவாசல் ஆலயத்தில் உள்ள கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. அந்த காலகட்டத்தில் அந்த பகுதியை ஆண்டவன் சீராமன் சீவல்லபன் என்ற பாண்டிய மன்னன் ஆவான். அந்நாளில் பாண்டிய நாடு உலகம் முழுவதும், குறிப்பாக ரோமாபுரியோடும் கிரேக்கத்தோடும் தொடர்பு கொண்ட ஒரு வளமான வணிக மையமாக விளங்கியது. பாண்டிய நாட்டின் கலைகள் இந்த தொடர்புகளால் புது வடிவம் பெற்றிருக்கலாம் என்று அறிஞர்கள் கருதுகின்றனர். பாண்டிய மன்னர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இடையே நிலவிய திருமண தொடர்புகள் கூட அந்நாட்டு கலைகளை பாதித்திருக்க கூடும். சித்தன்னவாசல் ஓவியங்கள் சமண தீர்த்தங்கரர்களான பார்சுவநாதர் முதலியவர்களை காட்டுகின்றன. 1200 ஆண்டுகளுக்கு முன் இவற்றில் பூசிய வண்ணங்கள் இன்றைக்கும் மங்காமல் இருப்பது வியப்பை தருகிறது. கற்சுவர்களின் மேல் முதலில் சுண்ணாம்பு பூசி மளமளப்பாக்கி சுண்ணாம்பு உலர்வதற்கு முன்பாகவே சுவரில் வண்ணங்களை தீட்டி இருக்கின்றார்கள். இந்த முறையில் படைத்த ஓவியங்களை பிரஸ்கோ ஓவியங்கள் என்று அழைக்கின்றார்கள். உண்ணாளிகை என்னும் குகையின் கூரை பகுதி, தூண்கள் என்று பல இடங்களிலும் உள்ள அத்தனை கலை படைப்புகளும் கண்ணை கவர்கின்றன. கூரையில் உள்ள ஓவியங்கள் ஒரு அழகான ஏரியை காண்பிக்கின்றன. செந்தாமரை மற்றும் வெள்ளை தாமரை பூக்களும் மொட்டுக்களும் ஏரியில் நிரம்பியுள்ளன. யானைகளும் எருமைகளும் அந்த ஏரியில் குளிக்கின்றன. அத்தோடு அன்னங்கள் நீந்திக் கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் அந்நீரில் மீன்கள் துள்ளிக் கொண்டிருப்பதையும் நாம் காணலாம். சமண சமயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சுவர்க்கங்களில் ஒன்றான சமவ சரணம் செல்லும் வழியில் இந்த ஏரி அமைந்திருப்பதாக கருதுகின்றனர். தூணொன்றில் பாண்டிய அரசனையும் அரசியையும் அழகாக வரைந்திருக்கின்றார்கள். அரசன் நுணுக்கமான வேலைப்பாடமைந்த முடியை அணிந்திருக்கின்றான். மேலே கொற்ற குடை உயர்ந்திருக்கின்றது. மற்ற தூண்களில் அழகாக உடையணிந்த நடனமங்கையர் காணப்படுகின்றார்கள். அவ்வளவு நளினமாக இவ்வோவியங்கள் வரையப் பெற்றிருக்கின்றன. தட்ப வெப்பத்தாலும் அவற்றின் அருமை தெரியாதவர்கள் சிதைத்ததாலும் பெரும்பாலான ஓவியங்கள் உருக்குலைந்து போயிருக்கின்றன. மதுரைக்கு அருகிலுள்ள திருமலைபுரத்திலுள்ள குகை கோவில்களிலும் ஓவியங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இக்கோவில்கள் மகேந்திரவர்மன் அமைத்த குடைவரை கோவில்களை ஒத்திருக்கின்றன. ஆனைமலை, அழகர்மலை, சமணர் மலை, கரடிப்பட்டி, கொங்கர் புளியங்குளம், கீழவளவு, கழுகுமலை போன்ற இடங்களிலுள்ள குன்ற கோவில்களிலும் சித்தன்ன வாசலில் உள்ளது போலவே சமண முனிவர்களின் உருவங்களையும் மற்ற ஓவியங்களையும் காணலாம்.